இன்று India Bangladesh மோதல் முதல் ஆட்டத்தில் தோல்வியோடு தொடரை தொடங்கிய Pakistan, வெற்றியில் துள்ளி குதிக்கும் New Zealand. Welcome to sports eleven. இது உங்கள் sports eleven. முதலாவது ஆட்டம் நேற்று நடந்துச்சு. நேஷனல் ஸ்டேடியம் கராச்சியில் நடந்த இந்த ஆட்டத்தில் Pakistan கேப்டன் ரிஸ்வான் டாஸ் ஜெயிச்சு ஃபீல்டிங்கை எடுக்க தொடக்கத்தில் என்னவோ டிசிஷன் சரி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவங்களுடைய பந்து வீச்சும் அற்புதமாக இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக நசீம் ஷா அற்புதமாக பந்து போடுற வேலையை ஆரம்பித்து ஓப்பனிங்கில் பிரேக் த்ரூ கொடுக்குற வேலையும் சிறப்பாக செய்ய ஆரம்பித்தார். அட்டகாசமாக பந்து போட்ட அவங்களுடைய ஸ்பின்னரான ஆப்ரார் அகமது பதினேழு ரன் எடுத்திருந்த டெவான் கான்வேவை முதல் விக்கெட்டாக வெளியேற்ற, அதுக்கு அடுத்தது நசீம் ஷாவுடைய பந்து வீச்சில் இன்ஃபார்ம் பேட்ஸ்மேனான எக்ஸ்பீரியன்ஸ் கேன் வில்லியம்சன் ஒரு ரன்னுக்கே கேட்சை கொடுத்துட்டு கிளம்பினார். பின்னாடி டேரல் மிச்சலும் தன்னுடைய விக்கெட்டை சீப்பாக கொடுத்துட்டு போக, ஒரு கட்டத்தில் நியூசிலாந்து அணி நூறு ரன் எடுக்கிறதுக்குள்ள மூணு விக்கெட்டை இழந்து தத்தளிக்க ஆரம்பிச்சது. அந்த சூழலில் ஜோடி சேர்ந்தாங்க இளம் வீரரான வில்லியங்கும் விக்கெட் கீப்பர் டாம் லேதமும். ரெண்டு பேரும் நிதானமாகவும் பொறுப்பாக விளையாடி அற்புதமான ஒரு பார்ட்னர்ஷிப்பை கட்டமைக்க ரெண்டு வீரர்களும் தங்களுடைய செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணாங்க. நூற்றி ஏழு ரன்கள் எடுத்திருந்த நிலையில வில்லியங் அவுட் ஆக, மற்றொரு பக்கம் நிதானமான ஆட்டத்தை ஆடி இன்னிங்ஸை ஹோல்டு பண்ணிட்டு இருந்த டாம் லேதம்க்கு சப்போர்ட்டிவா கிரீஸ்க்கு வந்தார் கிளென் பிலிப்ஸ். வந்த வேகத்துக்கு கொஞ்சம் தட்டி தட்டி ஆடிட்டு தன்னுடைய வான வேடிக்கை காட்டுற வேலையை சிறப்பாக ஆரம்பிச்ச கிளென் பிலிப்ஸ் வெறும் முப்பத்தி எட்டு பந்துகளில் நான்கு சிக்ஸர்கள் மற்றும் மூன்று பவுண்டரிகளோட அறுபத்தோரு ரன்களை வெளுத்து கட்ட, இன்னொரு பக்கம் நிதானமாக விளையாடின டாம் லேதம் நூற்றி நான்கு பந்துகளில் நூற்று பதினெட்டு ரன் எடுத்து கடைசி வரைக்கும் நாட் அவுட்ல நின்னார். நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் அஞ்சு விக்கெட்டை இழந்த நியூசிலாந்து அணி முன்னூற்றி இருபது ரன்களை எடுத்தாங்க. Pakistan அணி தரப்புல என்னதான் அவங்களுடைய வேகப்பந்து வீச்சில் விக்கெட்டுகள் விழுந்திருந்தாலும் ஷாஹீன் அஃப்ரிடி, நசீம் ஷா மற்றும் அசி ஹரீஸ் ரவுஃப் மூணு பேரும் சேர்ந்தே கிட்டத்தட்ட முப்பது ஓவரில் இருநூறு ரனுக்கு மேலே வாரி கொடுத்திருந்தாங்க. அவங்களுடைய ஸ்பின் அட்டாக்ல என்னதான் புல் பேக் பண்ண முயற்சி பண்ணியிருந்தாலும் அப்ரார் அகமதுக்கு கிடைச்ச கான்வேவுடைய விக்கெட் தவிர ஸ்பின்னர்களுக்கு அவங்க விக்கெட் எதுவுமே கிடைக்காம நியூசிலாந்து அணி சிறப்பாகவே விளையாண்டாங்க. முன்னூற்றி இருபத்தொன்னு அடிச்சா வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கின Pakistan அணியுடைய ஓப்பனிங்ல வழக்கமாக இறங்கக்கூடிய ஃபக்கர் சமானுக்கு பதிலாக சவுத் ஷக்கீல பாபர் அசாம் கூட ஓப்பனிங் இறக்கி விட்டுச்சு Pakistan டீம் மேனேஜ்மெண்ட். அது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிற விதமாக ஷகீல் வெறும் ஆறு ரன் எடுத்து அவுட் ஆக, ஒன் டவுன்ல இறங்கின ரிஸ்வான் மூணு ரன்னுக்கு அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தாங்க. ஒரு பக்கம் விக்கெட் விழ இன்னொரு பக்கம் தடுப்பாட்டத்தை கையில் எடுத்தார் பாபர் அசாம். வழக்கமாக அதிரடியாக ஓப்பனிங்ல இறங்கி பொளந்து கட்டுற ஃபக்கர் சமான் இந்த முறை நம்பர் ஃபோர் பேட்ஸ்மேனாக இறங்கி தட்டி தட்டி ஆட ஆரம்பிச்சார். நாற்பத்தோரு பந்தில் இருபத்தி நாலு ரன்னை மட்டுமே எடுத்திருந்த நிலையில தன்னுடைய விக்கெட்டை பிரேஸ்வெல் கிட்ட கொடுத்துட்டு போனாரு ஃபக்கர் சமான். அதை தொடர்ந்து அகா சல்மான் ஒரு பக்கம் அதிரடியாக ஆட ஆரம்பிக்க, நிதானமா பொறுப்பாக ஆடிக்கிட்டு இருந்த பாபர் அசாம் தன்னுடைய ஆஃப் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணாரு. இருந்தாலும் தொண்ணூறு பந்துகளை சந்திச்ச அவரு அறுபத்தி ஆறு ரன்கள் எடுத்து தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போக, இன்னொரு பக்கம் அதிரடியை காட்டி நூற்றம்பது ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடின அகா சல்மான் இருபத்தெட்டு பந்துல நாற்பத்தொம்பது நாற்பத்தி இரண்டு ரன்களுக்கு அவுட் ஆனார். அடுத்து வந்த குஷ்டில் ஷா ஒரு பக்கம் அதிரடியை காட்ட, இன்னொரு பக்கம் டெய்லர்களை வச்சுக்கிட்டு தடுமாறுற ஒரு நிலை தான் Pakistan உக்கு இருந்துச்சு. ஒரு பக்கம் குஷ்டில் ஷா அடிச்சு நாற்பத்தொம்பது பந்தில் அறுபத்தொம்பது ரன்னை வெளுத்து கட்டினாலும் இன்னொரு பக்கம் அவருக்கு தேவையான சப்போர்ட் கிடைக்காதோடைய விளைவு நாற்பத்தி ஏழு புள்ளி ஒரு ஓவரில் Pakistan அணியால் வெறும் இருநூற்றி அறுபது ரன்கள் மட்டும்தான் அடிக்க முடிஞ்சுச்சு.
எல்லா விக்கெட்டுகளையும் நியூசிலாந்து பவுலர்கள் கட்டங்கட்டி பகிர்ந்து எடுத்துக்க அறுபது ரன்கள் வித்தியாசத்தில் முதலாவது ஆட்டத்தில் இந்த தொடருடைய ஹோஸ்டான Pakistan தோல்வியடைய ட்ரை சீரிஸ் ஃபைனலில் என்ன நடந்ததோ அதை மீண்டும் ஒரு முறை செஞ்சு காட்டினாங்க நியூசிலாந்து. இன்னைக்கு இந்தியா வங்கதேச அணிகள் தங்களுடைய முதலாவது ஆட்டத்தை இந்த சிடி டுவெண்ட்டி ஃபைவ்ல விளையாட இருக்கிறாங்க. விளையாட போகிற venue Dubai international stadium, Dubai. எல்லாருக்குமே தெரியும், இந்திய அணி Pakistan இல் பாதுகாப்பு காரணங்களால் மேட்சஸ் ஆட முடியாது அப்படின்ற ஒரு சூழல் இருக்கிற சூழலில் ஐசிசியுடைய உதவியோட இந்தியாவில் இந்தியா நட விளையாடக்கூடிய ஆட்டங்கள் எல்லாமே துபாயில் நடக்கிறதா அறிவிக்கப்பட்டு அதன்படி இந்த ஆட்டம் துபாய் இன்டர்நேஷனல் ஸ்டேடியமில் நடக்க இருக்கு. துபாய் இன்டர்நேஷனல் ஸ்டேடியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்கொயர் பவுண்டரிஸ் பெருசாக இருக்கக்கூடிய ஒரு மைதானம், அதிகமாக இரண்டு ரன்கள் மூன்று ரன்கள் ஓடுறதுக்கு சாத்தியக்கூறுகள் உள்ள மைதானம், அதே சமயத்தில் அற்புதமான ஒரு பேட்டிங் பிட்ச். ஸோ கண்டிப்பாக கேம்குள்ள ஸ்பின்னர்கள் வருவாங்க. ப்ளஸ் பேட்டிங்க்கும் நல்ல சாதகமாக இருக்கக்கூடிய மைதானம் அப்படின்றதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. அதிகமாக ரன்களை ஹார்ட் ஒர்க் பண்ணி ஓடி ஓடி எடுக்கக்கூடிய வீரர்களுக்கு இங்கே அதிகமான ரன்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸ்ட்ரைட்டில் பவுண்டரிஸ் அண்ட் சிக்ஸஸ் அடிக்கிற வீரர்களுக்கும் சான்சஸ் நிச்சயமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். அதே சமயத்தில் ஸ்ரேயஸ் ஐயர் மாதிரி வீரர்கள் கண்டிப்பாக வங்க வங்கதேச அணிகளுக்கு கிட்ட இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் பவுலர்களால் அந்த ஷார்ட் பிச் டெஸ்ட்டுக்கு உட்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காரணம், வங்கதேச அணியில் ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் லைன் பவுலர்ஸாக இருக்கக்கூடிய நான்கு ஃபாஸ்ட் பவுலர்ஸுமே நூற்றி நாற்பது ப்ளஸ் போடக்கூடிய வீரர்கள், நல்லா ஷார்ட் பால்ஸ் வச்சிருக்கக்கூடிய வீரர்கள். அப்படி இருக்கிற சூழலில் கண்டிப்பாக ஸ்ரேயஸ் ஐயர், சுப்மன் கில் மாதிரியான வீரர்களை ஷார்ட் பிச் பவுலிங் போட்டு டெஸ்ட் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிடலாம். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இங்கிலாந்து தொடரில் என்னதான் ஒரு செஞ்சுரி அடிச்சு ரோஹித் சர்மா ஃபார்முக்கு திரும்பிட்டேன்னு காட்டியிருந்தாலும் அதை கன்சிஸ்டண்டாக ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு ப்ரெஷர் ஆஸ் அ கேப்டனாக ரோஹித் சர்மாக்கு இருக்குன்னே சொல்லிடலாம். கடைசி ஆட்டத்தில் இங்கிலாந்துக்கு எதிராக ஒரு ஹாஃப் செஞ்சுரியை போட்டிருந்தாலும் அது கோலியோடைய பெஸ்ட் இன்னிங்ஸ் இல்லை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்கிற சூழலில் கோலி இந்த டோர்னமெண்ட்டில் சிறப்பாக விளையாடி தன்னை ஃபார்மை ரிடீம் பண்ணி தன்னை மீண்டும் ஒரு முறை நிரூபிப்பாரா? அந்த விஷயத்துக்காக தான் இந்தியா ஃபேன்ஸ் எல்லாருமே காத்துட்ருக்குறாங்க. நானும் காத்துட்ருக்கேன். ஸோ இந்தியா வங்கதேச அணிகள் நிச்சயமாகவே ஃபேசினேட்டிங்காக பயங்கர ஃபயரியாக இருக்கும் அப்படின்றதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. என்ன நடக்குதுன்றதை ஆன் the field நடக்கிற கடைசி பந்து வீசப்படும் வரைக்கும் நம்ம பொறுமையாக இருந்து ஜாலியாக மேட்சை என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவுடைய கடைசி பகுதிக்கு வந்துருவோம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், Pakistan உடைய ஃபாஸ்ட் பவுலிங் நான் வீக்காக இருந்தேன்னு சொல்லியிருந்தேன். அது நியூசிலாந்துக்கு எதிரான முதலாவது மேட்ச்சில் ரொம்பவே எவிடெண்ட்டாக தெரிஞ்சுது. Pakistan இன்னும் ஒரு ஸ்பின்னரை டீமுக்குள்ளே எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம sports eleven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்க. தொடர்ந்து sports eleven குடும்பத்தோடு இணைந்திருங்கள். தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.